ஹலோ குட்டீஸ், வள்ளி பாட்டி உங்களுக்கு இந்த வாரம் கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட பேர் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒரு நாள் ஒரு நாரை கொக்கு மாதிரி பெருசாக இருக்கும். அது வந்து ஒரு பாலைவனத்தில் பறந்து போய்கிட்டே இருந்துச்சான். போய்கிட்டு இருக்கையில் அதுக்கு ரொம்ப டயர்டாகிருச்சான். அப்போ அது போயிருக்க நேரம் பார்த்தா அங்கே ஒரு மரம், ஒரு நாவல் மரம். அங்கே சுற்றி ஒன்றுமே வேறு மரம் செடி கொடி எதுவுமே இல்லை. அந்த இடத்துல அந்த நாவல் மரம் மட்டும் ஏதோ பொழைச்சி இருந்திருக்கு. இது போயிட்டு அந்த நாவல் மரத்தில் உட்காந்து தான் உட்காந்து இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டாமல் நாவல் மரத்தில் என்ன இது இப்படி ஒரு வறண்ட இடத்துல நீ தனியாக இருக்கியே அப்படின்னு அந்த நாவல் மரத்துக்கிட்ட கேட்டுச்சான். அந்த நாவல் மரம் சொல்லிச்சான், நான் வறண்ட இடத்துல தனியாக தான் இருக்கேன், நீ இப்போ அங்கேருந்து வந்து டயர்டாக வந்து இங்கே உட்காந்துருக்கல்ல, உன்ன மாதிரி வர்றவங்களுக்கு தான் இது, உனக்காக தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. எனக்காகவா? ஆமாம், இன்னும் நிறைய வழிப்போக்கர்கள் வருவாங்க, அவங்க டயர்டாக வருவாங்க, கொஞ்சம் உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு நிழல் வேணும், அதுக்காண்டி தான் நான் என் கஷ்டத்தை எல்லாம் பொறுத்துக்கிட்டு இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ கொக்கு பார்த்தான், ஆமாம் நம்ம இவ்வளவு தூரம் பறந்து வந்திருக்கோம், வந்தது டயர்டாக இருக்க கண்டு தானே நம்ம இங்கே வந்து தங்குறோம், இப்போ இது இல்லைன்னா நம்ம என்ன ஆவோம் அப்படின்னு நினச்சோன்னா சொல்லிச்சான். மரம் சொல்லிச்சான், மணலில் இருந்தால் சுடு மணலில் நீ தாங்குவியா, மேலே வந்து உட்கார போய் தானே ஹாயாக உட்காந்துருக்க அப்படின்னு சொன்னோம். சரிதான், அப்போ இப்படிப்பட்ட நம்ம மரத்துக்கு, நாவல் மரத்துக்கு நம்ம ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்ட்டு சரி கொஞ்சம் இலைப்பாறணுன்னு சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொக்கு வா நாவல் மரத்துக்கிட்ட பாய் சொல்லிட்டு பறந்து வந்து தான். பறந்து வந்து அவங்க இடத்துக்கு வந்து சொல்லிச்சான். அங்கே அவங்க இருக்கிற குடி இருக்கிற குருவி குருவி மிருகங்கள் எல்லாத்துக்கிட்டையும், நான் இப்படி போனேன் ஒரு பாலைவனத்தில், அங்கே ஒரு மரம் நாவல் மரம், அது நான் போன நேரம் நான் ரொம்ப டயர்டாக போய் அதில் உட்காந்தோன்னே என்ன எங்கே இருக்கிறேன்ட்டு கேட்டதுக்கு உனக்காண்டி தான் இருக்கேன்னு சொல்லிச்சு. அதோட அந்த பக்கம் போகிறவங்களுக்கு ஒரு இளைப்பாறுறதுக்கு ஒரு இடமும் உண்டு இல்லையா, அதனால் அந்த நாவல் மரம் அங்கே இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி செய்யணும், ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அப்போ மற்ற பறவைகள்லாம் சொல்லிச்சான், என்ன ஹெல்ப் பண்ண போகிறோம், சரி வாங்க போய் சிங்கராஜா கிட்ட கேட்போம் அப்படின்னு காட்டு ராஜா சிங்கத்துக்கிட்ட போனாங்க. சிங்கத்துக்கிட்ட போயிட்டு என்ன எல்லாரும் கூடி வந்துருங்கன்னு சிங்கம் கேட்டிருக்கு. இப்படி நான் ஒரு ப பாலைவனத்தில் பறந்து போனேன், ரொம்ப களைச்சி டயர்டாக போனேன், அப்போ அங்கே ஒரு நாவல் மரம் இருந்துச்சு, அதில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாறினேன். அப்போ அந்த நாவல் மரத்துக்கிட்ட கேட்டால் ஏன் இங்கே இருக்கேன்னு கேட்டால் உனக்காண்டி தான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிச்சு. அதுக்கு பிறகு அது விவரம் சொல்லிச்சு, களைப்படைஞ்சு வரவங்களுக்கெல்லாம் நான் நிழல் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லிச்சு. அந்த இதுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு. அப்போ நம்ம ஏன் போய் அதுக்கு உதவி செய்யணும்னு சிங்கம் கேட்டுச்சான். பறவைகளெல்லாம் போயிட்டு சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, நம்ம இப்படி அந்த நாவல் மரத்துக்கு உதவி செய்யணுன்ட்டு. அப்போ சிங்கம் கேட்குது, நான் எதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ட்டு. அப்புறம் தான் பறவைகளெல்லாம் சொல்லுது, ராஜா நாங்கள் வந்து இந்த காட்டில் இருக்க பழங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொட்டை போடுறதுன்னா எங்கள் எச்சத்தில் கொட்டை விழுறதுனா காடு உண்டாகுது. நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், ஆபத்து நேரத்தில் மேலே பறந்து சத்தம் கொடுத்து உங்களை காப்பாற்றுறோம், எச்சரிக்கை பண்ணுறோம். இப்போ நாங்கள் இதெல்லாம் செய்கிறதுனா காடு நல்லா இருக்கணும்னா அந்த கா மா நாவல் மரம் நல்லா வரத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்ட்டு பறவைகள் எல்லாம் சொல்லுது. அப்போ பார்த்தா சிங்கம் சரி, ஓ பறவைகள் சொல்கிறது நெசந்தான் அப்படின்ட்டு சரி அப்போ போயிட்டு அந்த காட்டில் உள்ள எல்லா மிருகங்களையும் கரடி, புலி, நரி, பன்றி, அது இப்படி கீரி, இன்னும் எல்லாம் எல்லா மிருகங்களையும் வரவழைச்சி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஒரு குளத்துலேருந்து வாய்க்கால் எடுத்து தோண்டிக்கிட்டே போய் அந்த நாவல் மரத்துக்கிட்ட கொண்டு போய் அங்கே ஒரு குட்டி குளத்தை உருவாக்குறாங்க. அதில் நாவல் மரம் செழிப்பாகி அந்த நாவல் மரத்தில் உள்ள பழங்கள் எல்லாம் சாப்பிட்டு இவங்கெல்லாம் இந்த பறவைகள்லாம் போடுற எச்சத்தில் காடு பெருசாகுது. காடு பெருசான உடனே அங்கே வந்து மிருகங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எல்லாரும் ஒன்றா அந்த காட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது எல்லாரும் ஒன்றாரும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு தனி மரமாக இருந்த நாவல் மரத்தை இந்த நாரையால் அது ஒரு நல்லா வளர்ந்து செழிப்பாகி அந்த காடும் செழிப்பாகிருச்சு. அது மாதிரி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா எல்லாருக்கும் ரொம்ப நல்லது, எல்லாரும் நல்லா இருக்கலாம். ஓகே குட்டீஸ், பாய். அடுத்த கதையில் இன்னொரு கதையோடு உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.